வடகிழக்கு மாநிலமான Mizoram மாநிலத்தின் தலைநகரம் Aizawl. இந்தியாவின் மற்ற முக்கிய மாநில தலைநகரங்களுடன் ஒப்பிடும்போது Aizawl அப்படியொன்றும் ஒரு பிரமாதமான நகரமில்லை. ஆனால் இந்நகரை கொஞ்சம் உற்று கவனிக்கும் போதுதான் ஒரு வித்தியாசம் தெரியும். அந்த வித்தியாசம் Aizawl நகரை இந்தியாவின் தனித்துவமான நகரமாக ஆக்குகிறது. ஆம், இந்தியாவின் அமைதியான நகரம்தான் Aizawl. Aizawl ஒரு பரபரப்பான நகரமாக இருந்தாலும் இந்நகர மக்களின் அசாதாரணமான போக்குவரத்து ஒழுங்கு இந்நகரை ஒரு அமைதியான நகரமாக ஆக்குகிறது. மற்ற மாநில தலைநகரங்களில் காணப்படுவதைப் போல ஹெல்மெட் அணியுங்கள், சீட் பெல்ட் அணியுங்கள், வேகம் கூடாது உள்ளிட்ட போக்குவரத்து போலீசாரின் அறிவுரை கூச்சல்கள் எதுவும் இங்கு இல்லை. ஏனெனில் மக்கள் அவர்களாகவே பொறுப்புடன் அதை செய்து கொள்கின்றனர். மற்றும் இந்நகரமும் அதன் மக்களும் அன்றாட போக்குவரத்து நெரிசல் நேரங்களில் கூட வாகனங்களை சீராகவும் நேர்த்தியான ஒழுங்குடனும் இயக்குகிறார்கள். குறிப்பாக எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய தேவையற்ற ஹாங்கிங் அறவே இல்லை. நீங்கள் Aizawl சென்றால் இந்தியாவில் வேறு எங்கும் காண முடியாத சில பிரமிப்பான போக்குவரத்து காட்சிகளை பார்க்க முடியும். அதாவது இந்நகர மக்கள் தங்கள் வாகனத்துடன் சாலையில் போகும்போது லேனை பராமரிப்பது, ஒருவருக்கொருவர் ஓவர்டேக் செய்யாதது, ஹார்ன் அடிக்காமல் இருப்பது, ரோட் ரேஜில் ஈடுபடாதது, எல்லாவற்றுக்கும் மேலாக அனைவரும் மரியாதையுடன் நடந்து கொள்வது இயல்பாக இருப்பதை பார்க்க முடியும். மற்றும் இவை அனைத்தையும் பீக் ஹவர்ஸில் கூட மக்கள் கடைபிடிக்கின்றார்கள். Aizawl நகர சாலைகளின் இடது பக்க லேனில் டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர்களுக்கு தனித்தனி கோடுகள் உள்ளன. மேலும் ஐசாலின் பெரும்பாலான சாலைகள் குறுகியவை என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டியது. இவற்றில் இடது மற்றும் வலது பாதைகளை பிரிக்க டிவைடர்கள் இல்லை. பெரும்பாலும் மார்க்கரின் வெள்ளை கோடு மட்டுமே டிவைடராக செயல்படுகிறது. அதே சமயத்தில் டிவைடர் இல்லை என்பதற்காக வாகன ஓட்டிகள் ஒருவரும் கோட்டை கடந்து ராங் ரூட் எடுப்பதில்லை. இந்நகர மக்களின் இத்தகைய பொறுப்புணர்வு சாலை பாதுகாப்பிற்கான மகத்தான அர்ப்பணிப்பாக உள்ளது. அதே சமயத்தில் வாகன வரிசையில் வரும் ஒருவருக்கு திடீர் அவசரம், அவர் மற்றவர்களை முந்திச் செல்ல வேண்டும் என்ற நிலை வரும்போது சம்பந்தப்பட்டவர் மெல்லிய பீப் ஒலியை எழுப்புகிறார். அவர் முன்னால் செல்வதற்கு போக்குவரத்து ஏதுவாக இருந்தால் அவரை முந்திச் செல்ல மற்ற வாகன ஓட்டிகள் அனுமதிக்கிறார்கள். அவ்வாறு முந்திச் செல்லும் போது சம்பந்தப்பட்டவர் வழிவிட்டவர்களுக்கு நன்றியாக ஒரு மெல்லிய பீப் ஹார்ன் எழுப்பி நன்றி தெரிவித்துவிட்டு கடந்து போகிறார். Aizawl நகர மக்களின் இந்த அசாதாரணமான போக்குவரத்து ஒழுங்குமுறை மற்றும் நாகரிகம் நகரை போக்குவரத்து கூச்சல்கள் இல்லாத அமைதியான நகரமாக வைத்துள்ளது.